நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பவித்ரம் என்ற கிராமம். அதாவது திருக்கோவிலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய சாலையில் பவித்ரம் என்ற கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சமத்துவபுரம், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர்மலை முருகன் கோவில் இருக்குது. ஒரு சின்ன குன்று இருக்குது. அந்த குன்று மேலே முருகன் குடிகொண்டு இருக்கார். அதாவது 700 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த இதில் வந்து ஒரு சித்தர் வந்து இங்கே இருந்ததாகவும், அவர் கனவுல தோன்றி இந்த முருகன் இங்கே காட்சி அளித்ததாகவும் இங்கே முருகன் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுதான் மேலே போகிற பாதை. அதான் போகணும். இங்கே பாருங்க, வேல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. முருகப்பெருமான் வேல்லாம் இருக்கு. வாங்க மேலே போகலாம். இந்த படி வழியாக தான் போகணும். ஒரு 20 படி தான் இருக்கும். 20 படிக்கு மேலே போனால் இந்த குன்று அமைஞ்சிருக்கு பாருங்களேன். ஃபுல்லாக ஒரு குன்று. இதில் பாருங்க எவ்வளோ மரங்கள் நிறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. வாங்க மேலே போகலாம். இந்த போடுறாங்க சித்தர்மலை. இது பேர் சித்தர் மலைன்றாங்க. இங்கே தான் குடிகொண்டிருக்கார் முருகன். இந்த ஊர் பேர் பவித்ரம் சொல்லக்கூடிய ஊர். இது பக்கத்தில் சமத்துவபுரம். இது பக்கத்தில் தான் சமத்துவபுரம் இருக்கு. இது அந்த சித்தருடைய சிற்பத்தை செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மலையில இருந்த சித்தர், இவருக்கு தான் முருகன் காட்சி கொடுத்ததாக இந்த மலையை இதில் உருவாக்கியிருக்காங்க. கோவில் ரொம்ப பழமையான கோவில். மேலே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் முருகனுக்கு அதாவது அந்த வழிபட்ட அந்த இது எப்படி சொல்றதுன்னா, வள்ளி தெய்வானையோட 3 பேரும் அப்படி இருக்கிற மாதிரி அவர் ஒரு கல்லால் வச்சு வழிபட்டிருக்காங்க. அது போல உருவ வழிபாடு கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். இங்க பாருங்க, அந்த ரோடு இந்த இது பார்த்தீங்களா. இந்த பக்கம் போனா திருக்கோவிலூர் போறது, இந்த பக்கம் போனா திருவண்ணாமலை போறது. திருவண்ணாமலை இங்கே ஒரு 17 கிலோமீட்டர் திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. இந்த சித்திரமலையில தான் இருக்கும். ரொம்ப அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எத்தனையோ பேர் அன்பர்களும் திருவண்ணாமலை வருவீங்க. அப்ப வரும்போது பார்த்துட்டு போங்க. இந்த வழியா வந்தீங்கன்னா. இங்க பாருங்க, விநாயகர் சன்னதி முதல்ல அமைச்சிருக்காங்க. இங்க முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை தான் எங்க போனாலும் வணங்கிட்டு தான் போகணும். அதான் விநாயகர் சன்னதி முதல்ல அமைக்கப்பட்டிருக்கு. மேலே கூட பாருங்களேன், உள்ள கல்லுலேயே விநாயகர் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. மூஞ்சூர் கூட கல்லுலேயே தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சின்னதாக அந்த வாதில் அமைச்சிருக்காங்க பாருங்க. வாங்க அப்படியே போகலாம். இங்க பாருங்க, எவ்வளவு உயர்ந்த நிற்கிது மரம் பாருங்க. பெரிய மரம். இது மலை வேம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மலை நிற்கிது பாருங்க. இந்த மலை வேம்பு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கு அழகாகவும் ரம்மியமாகவும் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த இடம்.
ரோட்டுக்கு பக்கத்துல ஒரு அருகில இந்த இடம் இருக்கு. நீங்க திருவண்ணாமலை நிறைய பேர் பயணம் பண்ணுவீங்க இல்லையா? அப்ப திருவண்ணாமலை பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்க திருக்கோயிலூர் வந்து திருவண்ணாமலை போற பக்கத்துல அந்த சமத்துவபுரம் இந்த பக்கத்துல ரொம்ப தொட்டடுத்து இந்த இதெல்லாம் சமத்துவபுரம், இந்த வீடுகள்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அதான் சமத்துவபுரம். அது பக்கத்துல அந்த குன்று அமைஞ்சிருக்கு. சித்திரமலைன்னு சொல்லக்கூடிய அந்த குன்று அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா வழிபடுங்க. அங்க முருகப்பெருமானை போய் பார்ப்போம். கந்தனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணிய சுவாமி, பாலசுப்ரமணியம் அதாவது குழந்தையாக காட்சி கொடுத்திருக்காரு முருகப்பெருமான். இங்க பாருங்களேன், இதோட பழமை எவ்வளோன்றது தெரியும். ஃபுல்லா கல்லுலேயே இது பண்ணியிருக்காங்க. முருகப்பெருமான் பாருங்க, உள்ள அவ்வளோ அழகாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. அற்புதமாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு முருகப்பெருமான். குழந்தை ரூபத்துல இருக்காரு. பாலா அப்படின்னாலே குழந்தைன்னு அர்த்தம். இதோட இதை பாருங்க, எவ்வளவு பழமை, கற்களை பாருங்க, ரொம்ப பழமையா இருக்கு. அதுக்கு பிறகு இப்ப கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம். நல்ல காத்து வருதுங்க இங்கேருந்து, நல்ல அருமையான ஒரு காற்று வருது. இங்க சில சன்னதிகள்லாம் வச்சிருக்காங்க, வாங்க அதுக்கெல்லாம் பார்ப்போம். சப்த கன்னிமார் சன்னதி இருக்கு பாருங்க. சப்த கன்னிமார்களை வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதோட மொத்த அழகும் அந்த ரோட்ல இருந்து நம்ம அந்த குன்றுல இருந்து பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கீழே எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணியெல்லாம் இருக்கு. இந்த சமத்துவபுரம் அந்த போர்டு போட்டிருக்கு பாத்தீங்களா, சமத்துவபுரம். இதுதான் சமத்துவபுரம். இந்த சமத்துவபுரம் பக்கத்திலே தான் இந்த சித்தர்மலை அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான ஆலயம். வாங்க அப்படியே பார்ப்போம். இது வந்து அதுக்கு பிறகு புனரமைச்சிருக்காங்க. இது பாருங்களேன், இங்க பாருங்க, என்ன நம்ம பழமையான கோயில்கள் நிறைய கோயில்கள் அந்த ஜன்னலை பார்த்திருப்போம். இந்த பாருங்க, அந்த ஜன்னல் இங்க இருக்கு பாருங்க, கல்லிலே செய்யப்பட்ட ஜன்னல். செங்கலால கட்டி இருந்திருக்காங்க. அப்படியே அந்த செங்கலை திருப்பி இவங்க வந்து அப்படியே திருப்பி வந்து அதுலயே கட்டி அந்த கட்டடத்தை அப்படியே பராமரிச்சிருக்காங்க. வாங்க அப்படியே பின்னாடி போகலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த இடம். பாருங்களேன், எவ்வளவு பாறைகள் பாத்தீங்களாங்க. இந்த பாறைகளுக்கு மேலதான் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்காரு. இங்க பாருங்க, இன்னொரு அற்புதமான காட்சி. என்ன காட்சி பார்க்க போறோம்னா, இங்க பாருங்க, இங்க இருந்து பார்க்க திருவண்ணாமலை வந்து எவ்வளவு அழகாக அப்பன் சிவபெருமான் வந்து மலை ரூபத்துல சிவலிங்கமாகவே காட்சி கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. திருவண்ணாமலைக்கு அரோகரா. இங்க முருகன் கோயிலிருந்து நம்ம திருவண்ணாமலையை பார்க்குறோம். குன்று மேல இங்க இருந்து பார்த்தா மலை, அந்த மலையே சிவலிங்கமாக காட்சி கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு அற்புதமான காட்சி பார்த்தீங்களா.
அண்ணாமலையார் அங்கிருந்தே நம்ம காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ அழகா அந்த மலை வந்து ஒரு எப்படின்னா சித்திர மலைன்னு சொல்லக்கூடியது. நிறைய மருத்துவ மரங்களும் செடிகளும் நிறைய சூழ்ந்திருக்கு. இங்க பாருங்களேன், இந்த நம்ம வில்வ மரம் பாருங்க, எவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க. இதான் சமத்துவபுரம். அந்த சமத்துவபுரம் தெரியுது பாருங்க, வீடுகள்லாம் தெரியுது பாத்தீங்களா? நிறைய செடிகள் பார்க்குறோம் நம்ம. அதில் மரங்களும் செடிகளும் நிறைய இருக்கு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குன்றுகள் இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கிறார். இங்க பாருங்களேன், இந்த அபிஷேக கண்டியை பாருங்க, எவ்வளவு பழமையானதுன்னு பாருங்களேன். இந்த கோமுகம் சொல்லக்கூடிய இந்த அபிஷேக கண்டி எவ்வளவு பழமையானது பாத்தீங்களா? கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த கோவில் கட்டி. இதுக்கு பிறகு இப்போ புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க அந்த ஊர் மக்கள். ரொம்ப ஒரு மன அமைதி கிடைக்குது. இங்க வந்து திருவண்ணாமலையை தரிசனம் பண்ண ஒரு புண்ணியமும் நம்மளுக்கு கிடைக்குது. கண்டிப்பா நீங்க இந்த வழியா பயணம் பண்றீங்க, திருவண்ணாமலைக்கு பயணம் பண்ணும்பொழுது இந்த சித்திரமலையை வந்து பாருங்க. இங்க பாருங்களேன், இங்க வந்து ராதாகிருஷ்ணனுடைய சிலை வச்சிருக்காங்க பாருங்களேன். ராதையும் கிருஷ்ணனும் நடனம் ஆடுவது போல இங்க ஒரு சிலை வச்சிருக்காங்க. எழுதியும் போட்டிருக்காங்க ராதாகிருஷ்ண சன்னதி. சின்ன சின்ன எப்படி சொல்றது சன்னிதானங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. பரிவார தெய்வங்கள் அதெல்லாம் முருகனுக்கு தான் இங்கே முதல் இடம் கொடுத்துருக்காங்க. மேலையும் பாருங்க, கற்களை கொண்டு மயில் வச்சிருக்கிறாங்க. முருகனும் அந்த கல்லே செஞ்சு மேலே வச்சிருக்காங்க. சுதையா வைக்காம கல்லே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்களேன், இங்க முருகனுடைய வாகனமாக மயில் இருக்கு, பலிபீடம் இருக்கு. இங்க பாருங்க, தொட்டில ஒரு தண்ணி நினைச்சு வச்சிருக்காங்க. என்னன்னா இங்க இந்த குருவிகள் வந்து குடிக்கட்டும்ன்றக்காக, அந்த இங்க மலைகள் இருக்கக்கூடிய குருவிகள் வந்து தண்ணி குடிக்கட்டும்ன்றக்காக இந்த இதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ அற்புதம் பார்த்தீங்களா? முருகப்பெருமானுடைய அருளே அருள் தான். கண்டிப்பாக நீங்களும் நீங்கள் இது வர மாதிரி இருந்துச்சுன்னா, திருவண்ணாமலை வர மாதிரி இருந்தால் திருக்கோயிலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய சாலையத்தில் பவித்திரம்னு ஒரு கிராமம், அது பக்கத்தில் இருக்க சமத்துவபுரத்துக்கு பக்கத்துல தான் இந்த சித்திரமலை முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இங்கே வந்து ஒரு அமைதி, மன அமைதி கிடைக்குது. இங்கேருந்து திருவண்ணாமலையை நம்ம தூரத்துல இருந்து தரிசனம் பண்ணிடலாம், அதுவும் பார்க்கலாம். எம்பெருமான் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் நல்லவர்களை அருளட்டும் முருகப்பெருமான். கண்டிப்பாக நீங்களும் இந்த வழியாக வந்தீங்கன்னா முருகப்பெருமானை பாருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த அருள் கிடைக்கட்டும். நன்றி.